அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு Urchagam Cinemas சேனலில் நம்ம பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, விஜயின் நடிப்பில் கடைசியாக வெளியாகக்கூடிய படம் தாங்க ஜனநாயகம். இந்த படம் பார்த்தீங்கன்னா பகவத் கேசரி ரீமேக்னு சொல்கிறாங்க. இந்த படத்தில் நடித்த நடிகை அதற்கான பதிலும் சொல்லியிருக்காங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் தற்போது பார்த்தீங்கன்னா சிம்பு யாருடைய இயக்குனரோடு இணைந்து அடுத்த பயணத்திற்கு தயாராகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். அதே போல் சில முக்கிய நடிகர்கள் சில நடிகருடைய படத்தில் கேமியோ ரோவில் பங்கேற்க இருப்பதாகவும் சொல்லப்படுது. தமிழ் சினிமா வட்டாரத்தில் தற்போது பார்த்தீங்கன்னா என்ன பரபரப்பான விஷயங்கள் போயிட்டுருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். மேலும் நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் உற்சாக சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். ஜனநாயகம் படம் பார்த்தீங்கன்னா தெலுங்குல பாலகிருஷ்ணா நடித்த பகவத் கேசரி படத்தின் ரீமேக்னு பலர் சொல்கிறாங்க. இது குறித்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் நடித்த நடிகை ஸ்ரீலீலா அளித்த பதில் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. திரைப்படம் பார்த்தீங்கன்னா விஜயின் ஜனநாயக திரைப்படம் ரீமேக் படமானு கேள்வி அனைவரிடம் இருந்தாலுமே ஒரு காலத்தில் விஜய் ரீமேக் படங்களை நடித்து வந்திருக்காரு. அவர் நடித்த ரீமேக் படங்கள் மிகப்பெரிய வெற்றியை அடைந்திருக்கு. கில்லி, போக்கிரின்னு விஜய் நடித்த ரீமேக் படங்கள் பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்சிருக்குங்க. ஆனால் நண்பன் படத்துக்கு பிறகு விஜய் எந்த ஒரு ரீமேக் படத்திலும் நடிக்கல. அதன் பிறகு விஜயின் படத்தை தான் மற்ற மொழிகளை ரீமேக் செய்தாங்க. அப்படி இருக்கையில் கடைசி திரைப்படத்தை விஜயே ரீமேக் படமாக நடித்திருப்பாரா, அது என்ன கேள்வி அனைவரோட இருக்கு. உண்மையிலேயே வெளியே சொல்வது போல ஜனநாயக பகவத் கேசரி படத்தின் ரீமேக் தானானே குழப்பம் ரசிகர் மத்தியில் இருந்து வருதுங்க. இதற்கிடையில இந்த கேள்வியை நடிகை ஸ்ரீலீலாவிடம் கேட்டாங்க. அதற்கு அவங்க என்ன பதிலளித்திருக்காங்கன்னு பார்க்கலாங்க. இந்த படத்துல முக்கிய ரோல்ல அவங்க நடிச்சிருந்தாங்க. தெலுங்கு முன்னணி நாயகியாக வலம் வரக்கூடிய ஸ்ரீலீலா பார்த்தீங்கன்னா தமிழ்ல பராசக்தி படத்தின் மூலம் அறிமுகமாக இருக்காங்க. பராசக்தி திரைப்படம் வருகின்ற பொங்கல் பண்டிகையில வெளியாக இருக்குது. அதே பொங்கல் பண்டிகையில வெளியாகக்கூடிய ஜனநாயக படம் குறித்து அவங்களிடம் கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அதற்கு பார்த்தீங்கன்னா விஜயின் ஜனநாயக படம் நீங்கள் நடித்த பகவத் கேசரி படத்தின் ரீமேக்னு சொல்கிறீங்களா, அதை பற்றி உங்கள் கருத்து என்னன்னு ஸ்ரீலீலாவிடம் கேட்டிருக்காங்க. அதற்கு ஸ்ரீலீலா, அதை பற்றி எனக்கு தெரியாது, ஆனால் நான் விஜயின் ரசிகை, ஜனநாயக படத்திற்காக ஆவலாக காத்துட்ருக்கேன்னு சொல்லி பதிலளித்திருக்காங்க. இவருடைய இந்த வீடியோ தாங்க தற்போது சோசியல் மீடியாவில் அதிக அளவில் பகிரப்பட்டு வருது. அதே போல் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா பகவத் கேசரி படத்தின் ரீமேக் உரிமையை வாங்கியிருந்தாலும் இரு படங்களுமே ஏகப்பட்ட வித்தியாசங்கள் இருக்குன்னு எதிர்பார்க்கலாம். மேலும் ஓரிரு காட்சிகள் தான் ஜனநாயக படத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதன் காரணமாக ஏதேனும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு பகவத் கேசரி படத்தின் ரைட்ஸ் படக்குழு வாங்கினாங்களா, மற்றபடி திரைக்கதை முற்றிலும் வேறு மாதிரியான சொல்லப்படுதுங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் பார்த்தீங்கன்னா டிராகன் அஸ்வன் இயக்கத்தில் பார்த்தீங்கன்னா சிம்பு தற்போது ஒரு படத்தில் இணைய இருப்பதாகவும் சொல்லப்படுது. அது என்ன படம்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த காரணமாகவே தமிழ் ரசிகர்கள் காத்திருந்த படம் தான் அரசன் படப்பிடிப்பு அண்மையில் தொடங்கிடுச்சு. வெற்றிமாறன் இயக்கத்தில் சிம்பு நடிப்பில் உருவாகக்கூடிய இந்த படத்தின் மீது பெரும் எதிர்பார்ப்பு நிலவி வருதுங்க. இந்த நிலையில எஸ்டிஆருடைய புதிய படம் பற்றிய சூப்பரான தகவல் ஒன்று ரசிகர்களிடையே பார்த்தீங்கன்னா அதிக கவனத்தை ஈர்த்து வருது. அது என்னன்னா, தற்போது அரசன் படத்துல நடித்து வரக்கூடிய சிம்பு வெற்றிமாறன் இயக்கத்துல உருவாகி வரக்கூடிய இந்த படத்துல ஷூட்டிங் துவங்கி மும்முரமாக நடந்து வருது. இதனிடையில தன்னுடைய அடுத்த படங்களுக்கான இயக்குநர்களையும் தேர்ந்தெடுத்துட்டாருனோ எஸ்டிஆர். அந்த வகையில அஸ்வந்த் மாரிமுத்து இயக்கத்துல படம் ஒன்றிலும் நடிக்க இருப்பதாகவும் சொல்லப்படுது. இந்த நிலையில இந்த படம் பற்றி தற்போது தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பதி சுவாரஸ்யமான தகவல் ஒன்றை பகிர்ந்திருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அஸ்வந்த் மாரிமுத்து இயக்கத்துல கடைசியாக வெளியான டிராகன் படத்தின் ஏஜேஎஸ் நிறுவனம் தயாரித்து இருந்துச்சு. இதையடுத்து அவருடைய அடுத்த படத்தினையும் அதே நிறுவனம் தயாரிக்க இருப்பதாகவும் இந்த படம் தொடர்பான அறிவிப்பு வெளியாகி நீண்ட காலமாக இருந்தாலுமே சிம்புவின் அடுத்தடுத்த கமிட்மெண்ட் காரணமாக இந்த படம் இன்னமும் துவங்கப்படாம தாங்க இருக்குது. இந்த நிலையில நேர்காணல் ஒன்றில் பேசியிருக்கக்கூடிய தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பத்தி சிம்பு அஸ்வந்த் மாரிமுத்து காம்போவில் உருவாக்கக்கூடிய படம் பேசியிருக்காங்க. அதன்படி பார்த்தீங்கன்னா எஸ்டிஆருடைய 51வது படத்துக்கு பாடல்கள் வேண்டும் என நான் சொன்னேன். அஸ்வந்த் மாரிமுத்து உடைய மனம் உடைஞ்சிடு. எனவே அவர் இந்த படத்துக்காக 4 டான்ஸ் பாடல்களை திட்டமிட்டு இருந்தார். இது ஒரு ரொமான்டிக் நிறைந்த காதல் படமாக இருக்கணும்னு நான் சொன்னேன். படங்கள் எப்போதுமே பாடல்களோடு தான் வாழுன்னு நினைக்கிறேன். லோகேஷ் கனகராஜ் படங்களை கூட பாடல்கள் இல்லைனாலும் அனிருத் ரவிச்சந்திரன் சவுண்ட் ட்ராக் இருக்கும். அவர் பகிர்ந்துள்ள இந்த தகவலால் சிம்பு ரசிகர்கள் ரொம்ப உற்சாகம் அடைந்திருக்காங்க. முன்னதாகவே எஸ்டிஆருடைய 51வது இயக்குனராக அஸ்வந்த் மாரிமுத்து பேசும்போது படத்தை விண்டேஜ் சிம்புவை பார்க்கலான்னா இப்படா ஃபென்டசி கலந்த ஜானரில் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் தயாரிப்பாளராக இருக்கக்கூடிய ஆகாஷ் பாஸ்கரன் அதர்வா முரளியை வச்சு இதய முரளின்னு படத்தை இயக்கியிருந்தார். இந்த படத்தில் கேமியோ ரோலில் நடிக்க பிரபல நடிகர்களான தனுஷ், சிவகார்த்திகேயனோட பேச்சுவார்த்தை நடக்க போவதாகவும் சொல்லப்படுதுங்க. இதற்கிடையில தனுஷ் நடித்த இட்லி கடையும் சிவகார்த்திகேயனுடைய பராசக்தி படங்கள் தயாரித்து வருபவர் தான் ஆகாஷ் பாஸ்கரன். தற்போது கோலிவுட்ல பரபரப்பான தயாரிப்பாளர்களை இவர் ஒருத்தருங்க. தனுஷ், சிம்பு, சிவகார்த்திகேயன்னு அடுத்தடுத்து முன்னணி நட்சத்திரங்களை வைத்து படங்களை தயாரித்து வராரு. இதில் மேலும் இவர் ஒரு தயாரிப்பாளர் மட்டும் இல்லைங்க, இயக்குனராகவும் இருக்கிறாரு. இயக்குனர் விக்னேஷ் சிவனிடம் உதவி இயக்குனராக பணியாற்றியவர் தாங்க ஆகாஷ் பாஸ்கரன். தற்போது தயாரிப்பாளராக பார்த்தீங்கன்னா தன்னுடைய பாதையை தொடங்கியிருக்காரு. இருந்தாலும் இதய முரளி திரைப்படத்தின் மூலம் இயக்குனராக தற்போது அறிமுகமாக இருக்கிறாரு. அதர்வா நடிப்பில் தயாராகி வரக்கூடிய இந்த படத்தினுடைய படப்பிடிப்பு நடைபெற்று வருதுங்க. இந்த படத்தின் கேமியோ ரோல்ல நடிப்பதற்காக தான் ஆகாஷ் பாஸ்கரன் தனுஷ் சிவகார்த்திகேயனிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் சொல்லப்படுது. அதர்வா ஆகாஷ் பாஸ்கரன் கூட்டணியில தயாராகும் இந்த படத்துல எதிர்பார்ப்பு நல்லதாக இருந்து வருது. சிறந்த ரொமான்டிக் பில் குட் படமாக இருக்கும்னு எதிர்பார்ப்பு அனைவரிடமே இருக்குதுங்க. அடுத்த ஆண்டு பிப்ரவரி மாதம் காதலர் தினத்தை முன்னிட்டு இந்த படம் வெளியாகணும் சொல்லப்படுதுங்க. எச் வினோத் இயக்கத்தில் உருவாகியுள்ள விஜயின் ஜனநாயக இசை வெளியீட்டு விழா விரைவில் நடைபெற இருக்கின்ற நிலையில இதற்கான எக்கச்சக்கமான எதிர்பார்ப்போடு காத்திருப்பில் இருக்காங்க ரசிகர்கள். இதன் நிலையில ஜனநாயகன் படத்தின் புதிய பாடல் ஒன்று விரைவில் ரிலீஸ் ஆக இருக்கு. இதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகி ரசிகர்களை மேலும் உற்சாக அடைய செய்திருக்குங்க. விஜயின் ஜனநாயக படத்துடைய பாஸ் சிங்கிள் வெளியாகி ரசிகர் மத்தியில அமோகமான வரவேற்பையும் பெற்றுச்சு. இதையடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது பாடலுக்காக பெரும் எதிர்பார்ப்போடு காத்திருந்த நிலையில தொடர்ந்து செகண்ட் சிங்கிள் விரைவில் வெளியாகணும் இணையத்துல தகவல் வெளியான வண்ணம் இருந்து இந்த நிலையில பார்த்தீங்கன்னா சம்பந்தமாக தற்போது அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாயிடுச்சு. இதனால ரசிகர்கள் பெரும் உற்சாகத்துல இருக்காங்க. இந்த படத்துக்கு அனிருத் ரவிச்சந்திரன் இசையமைத்திருக்காரு. இந்த படத்தினுடைய பாடல்கள் அனைத்துமே பட்டைய கிளப்புன்னு எதிர்பார்க்கப்படுது. முன்னதாக முதல் படமாக தளபதி கச்சேரி ரிலீஸ் செய்யப்பட்டு ரசிகர்கள் கொண்டாடி வராங்க. இதையடுத்து தற்போது இரண்டாவது சிங்கிள் வருகின்ற டிசம்பர் 18ஆம் தேதி வெளியாகுன்னு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாயிடுச்சு. மிரட்டலான புதிய போஸ்டர் ஒன்று பகிர்ந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஜீப்பு மேலே ஏறி நிற்பது போல படம் வெளியாயிருக்கு. இதையடுத்து தரமான பாடல் ஒன்றை ஜனநாயக படக்குழு இறக்க இருப்பதாகவும் இணையத்தில் பார்த்தீங்கன்னா கமெண்ட் குவிந்த வண்ணமே இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா சிம்பு வெற்றிமாறனுக்கு அதிகரிக்கக்கூடிய நம்பிக்கையாக அரசன் படம் பார்த்தீங்கன்னா விறுவிறுப்பாக பார்த்தீங்கன்னா படப்பிடிப்பு நடந்துட்டு வருது. இது ரசிகர்களுக்கு மத்தியில் பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்குங்க. சிலம்பரசன் நடித்திருக்கக்கூடிய அரசன் திரைப்படத்தின் படப்பிடிப்பு கோவில்பட்டியில் விறுவிறுப்பாக நடந்துட்டு வருது. சில தினங்களுக்கு முன்னாடி தான் அரசன் திரைப்படத்தின் ஷூட்டிங் கோவில்பட்டியில் துவங்கிச்சு. பூஜையோடு துவங்கிய இந்த படத்தின் படப்பிடிப்புல சிம்பு முதல் நாளே இருந்து அஜராகிவிட்டார். இன்னும் சொல்லப்போனா படப்பிடிப்பு துவங்குவதற்கு முன்னாடி ஒரு சில நாட்களுக்கு முன்பே சிம்பு அங்கு சென்று விட்டதாகவும் தகவல் வெளியானுச்சு. மலேசியால இருந்து நேரடியாக படப்பிடிப்பு தளத்திற்கு சிம்பு வந்திருக்காரு. இதனிடையில ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்து புகைப்படங்கள் வெளியாகி சிம்பு ரசிகர்கள் அதிகம் பகிரப்பட்டு வந்திருக்கு. இதனிடையில பார்த்தீங்கன்னா தற்போது அரசன் திரைப்படம் குறித்து முக்கியமான தகவல் ஒன்று வெளியாயிருக்கு. அரசன் திரைப்படத்தின் முதல் கட்ட படப்பிடிப்பு கோவில்பட்டியில வருகின்ற 24ஆம் தேதியில முடிவடைய இருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க.
மேலும் முதற்கட்ட படப்பிடிப்பு பிளான் பண்ணதை விட சில நாட்கள் முன்னதாக முடிவடைய இருப்பதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. இதற்கு சிம்பு மற்றும் இதர நடிகர்கள் கொடுக்கக்கூடிய ஒத்துழைப்பு தான் காரணம்னு சொல்லியிருக்காங்க. படத்தின் படப்பிடிப்பு நினைத்ததை விட வேகமாக செல்வதால கண்டிப்பாக இந்த படத்தின் நினைத்தபடி அடுத்த ஆண்டு சம்மரில் ரிலீஸ் செய்திடலான்னு நம்பிக்கை இருப்பதாகவும் வெற்றிமாறனும் சிம்பு சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நீங்க Urchagam Cinemas சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி உங்களுக்கு பிடித்த நடிகருடைய படம் என்னன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. Thank you.